வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து TNPSC previous years question பார்த்துட்டு இருக்கோம். இந்த எபிசோடில் பார்க்க போகிறது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கேட்கப்பட்ட TNPSC குரூப் ஒன்னில் கேட்கப்பட்ட வரலாற்று கேள்விகள். மொத்தம் ஐம்பத்தி நான்கு கேள்விகள். ஆக்சுவலாக இது வந்து தமிழக வரலாறை நம்ம சேர்த்துருக்கனால நிறைய கேள்விகள் இருக்குது. வாங்க பார்க்கலாம், சரிங்களா? ஒரே எபிசோடில் பார்த்துருவோம். முதல் கேள்வி, அறிஞர் அண்ணா பற்றிய சரியான கூற்றை கூற்றுகளை தேர்வு செய்யவும். ஏ அவர் நீதி பத்திரிகையின் துணை ஆசிரியராக பணியாற்றினார். பி விடுதலை பத்திரிகையின் ஆசிரியராக பணியாற்றினார். சி முடியரசு எனும் தமிழ் வார இதழ் தொடர்பான பணிகளில் ஈடுபட்டார். ஏ ஏ மற்றும் பி, ஏ மற்றும் பி, சி பி மற்றும் சி, டி ஏ பி மற்றும் சி. சரியான பதில் பி ஏ மற்றும் பி. இரண்டாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் நடைபெற்ற மாநாட்டில் நீதி கட்சி திராவிடர் கழகமாக மாறியது. A Salem, B Namakkal, C Dharmapuri, D Trichy. சரியான பதில் ஏ சேலம். மூன்றாவது கேள்வி, சுத்த சன்மார்க்க சங்கத்தை உருவாக்கியவர்? A doctor Muthulakshmi Reddy, B T M Nair, C Thanthai Periyar, D Ramalinga Adigal. சரியான பதில் டி ராமலிங்க அடிகள். நான்காவது கேள்வி, ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதுகளில் தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்ட சாதியினருக்கு பொதுவாக தடை செய்யப்பட்டவை? ஏ குடை பயன்பாடு, பி காலணி அணிவது, சி தங்க நகை அணிவது, டி டர்பன் அணிவது. A A B C, B B C D, C C D A, D D A B. சரியான பதில் ஏ ஏ பி சி. ஐந்தாவது கேள்வி, பஞ்சாபி மொழி உடன் நெருங்கிய தொடர்புடையது? ஏ ஹிந்தி மற்றும் உருது, பி ஹிந்தி மற்றும் சிந்தி, சி பாரசீகம் மற்றும் உருது, டி சமஸ்கிருதம் மற்றும் ஹிந்தி. சரியான பதில் ஹிந்தி மற்றும் உருது. ஆறாவது கேள்வி, எந்த புத்தகம் புத்த மதத்தின் நான்கு புனித உண்மைகளை விளக்குகிறது? ஏ நெற்றி பிரகானா, பி பிதகோபதேசா, சி புத்தசத்தா, டி ஆனந்தா. சரியான பதில் பி பிதகோபதேசா. ஏழாவது கேள்வி, முதன் முதலில் கிறித்துவ நம்பிக்கையை தென்னிந்தியாவிற்கு கொணர்ந்தவர் யார்? A Martin Luther, B Ignatius Leo, C புனித பிரான்சிஸ் சேவியர், டி புனித தாமஸ். சரியான பதில் டி புனித தாமஸ். எட்டாவது கேள்வி, இத்தத்துவம் கிமு ஐந்தாம் நூற்றாண்டில் மக்காலி கோசரால் என்பவரால் நிறுவப்பட்டிருக்கலாம் என அறியப்படுகிறது. இது வேத மதத்திற்கு பெரும் சவாலாக இருந்தது. இது சுமார் கிமு நான்காம் நூற்றாண்டில் மௌரிய பேரரசு பிந்துசாரரின் ஆட்சி காலத்தில் புகழின் உச்சத்தை அடைந்தது. இத்தத்துவம் கிபி பதினான்காம் நூற்றாண்டு வரை கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டு காலங்கள் தென் மாநிலங்களான கர்நாடகம் மற்றும் தமிழகத்தில் தொடர்ந்து பின்பற்றப்பட்டது. மேல்காணும் விவரிப்பு எந்த தத்துவத்தை குறிக்கிறது? ஏ சர்வாகா, பி ஆசீவகம், சி லோகாயதம், டி மீமாம்சா. சரியான பதில் பி ஆசிவகம். ஒன்பதாவது கேள்வி, விஜயநகர் ஆட்சியின் கீழ் இளவரசின் முடிகூட்டில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஏ அசுமேதயாகம், பி பட்டாபிஷேகம், சி சதாபிஷேகம், டி யுவராஜா பட்டாபிஷேகம். சரியான பதில் டி யு புவராஜா பட்டாபிஷேகம். பத்தாவது கேள்வி, ஆலம்கீர் நாமாவை இயற்றியது யார்? A Jafar Khan, B Muhammad Qasim, C Aurangzeb, D Mukhtiar Khan. சரியான பதில் பி முகமது காசிம். பதினோராவது கேள்வி, கீழ்கண்டவற்றை காலவரிசைப்படுத்து. ஒன்று ஹுமாயூன் இறப்பு, இரண்டு இரண்டாம் பானிப்பட்டு போர், மூன்று பதேபூர் சிக்ரி கட்டப்படுதல், நான்கு தீனலாகி மதம் அறிவிப்பு. சரியான பதில் பி ஒன்று இரண்டு மூன்று நான்கு. அதே ஆர்டர் தான், பி ஒன்று இரண்டு மூன்று நான்கு. பன்னிரெண்டாவது கேள்வி, டெல்லி சுல்தான்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நில விநியோக முறை எது? ஏ இக்தாதாரி, பி மன்சப்தாரி, சி சுபதாரி, டி ஜமீன்தாரி. சரியான பதில் ஏ இக்தாதாரி. பதிமூன்றாம் கேள்வி, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. ஏ மகாபாலகிரித்தா குதிரைப்படை தளபதி, பி மகாஸ்வபதி படைத்தளபதி, சி மகாபிலுபதி தலைமை நீதிபதி, டி மகாதண்டநாயக் யானை படைத்தளபதி. நம்ம நேர பதிலுக்கு போயிடலாம். பி இரண்டு ஒன்று நான்கு மூன்று. ஸோ மகாபாலகிரித்தா படைத்தளபதி, மகாஸ்வபதி குதிரை படைத்தளபதி, மகாபிலுபதி யானை படைத்தளபதி, மகாதண்டநாயக் தலைமை நீதிபதி. பதினான்காவது கேள்வி, சிந்து சமவெளி அக அகழ்வாராய்ச்சியின் போது இந்திய தொல்பொருள் ஆய்வின் இயக்குனர் ஜெனரல் யார்? ஏ முனைவர் R D Banerjee, B Sir John Marshall, C D R Sahari, D Max Muller. சரியான பதில் பி சர் ஜான் மார்ஷல். பதினைந்தாவது கேள்வி, சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட முத்திரைகள் கண்டெடுக்கப்பட்டது. அவை டேஷால் தயாரிக்கப்பட்டது. ஏ தங்கம், பி வெள்ளி, சி மண்ணால் செய்யப்பட்டது, டி செம்பு. சரியான பதில் சி மண்ணால் செய்யப்பட்டது. பதினாறாவது கேள்வி, கீழ்காணப்படுவைகளில் எது எவை ராஜஸ்தானில் அமைந்திருக்கவில்லை? ஏ தில்வாரா கோயில்கள், பி மெஹரங்கார் கோட்டை, சி பாரா இமாம்பாரா, டி புராணா கிலா. சரியான பதில்கள் ஏ ஏ மற்றும் பி, பி சி மற்றும் டி, சி ஏ மற்றும் சி, டி பி மற்றும் டி. சரியான பதில் பி சி மற்றும் டி. பதினேழாவது கேள்வி, இந்தியாவின் சுற்று சுற்றுத்தலங்களில் அதன் மாநிலங்களோடு பொறுத்துக. ஹம்பி ஆந்திர பிரதேஷ், ஹர்ஸ்லே குண்டு குன்றுகள் உத்தரகாண்ட், ஒகேனக்கல் கர்நாடகம், ஹரித்வார் தமிழ்நாடு. ஸோ நேர பதிலுக்கு போயிடலாம். த்ரீ ஒன் ஃபோர் டூ மூணு ஒன்று நாலு ரெண்டு. ஸோ ஹம்பி கர்நாடகம், ஹர்ஸ்லே குன்றுகள் ஆந்திர பிரதேஷ், ஒகேனக்கல் தமிழ்நாடு, ஹரித்வார் உத்தரகாண்ட். பதினெட்டாவது கேள்வி, கீழ்காணுவற்றுள் எவருடன் இந்த தொடர்புடை தொடர்புபடுத்தலாம்? கல்வியறிவு பெறு, அமைப்பாக ஒன்றுதிரள், கிளர்ந்தெழு. நான் விரும்பும் மதமானது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை போதிக்கும். வாழ்க்கை என்பது உயரியதாக இருக்க வேண்டுமே தவிர நீளமானதாக அல்ல. A doctor Baba Saheb Ambedkar, B Thanthai Periyar, C Karl Marx, D Mahatma Gandhi. சரியான பதில் ஏ டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர். பத்தொன்பதாவது கேள்வி, கீழ்காண்பவர்களில் யார் டாக்டர் பி ஆர் அம்பேத்கரை இரண்டு தலைமுறைகளுக்கு முன்பே எதிர்நோக்கிய அறிவுசார் மனிதர் என கருதப்படுகிறார்? ஏ அயோத்திதாஸ் பண்டிதர், பி ராஜா ராம்மோகன் ராய், சி ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர், டி ஜோதிராவ் புலே. சரியான பதில் ஏ அயோத்திதாஸ் பண்டிதர். இருபதாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தபோது தமிழ்நாட்டில் யார் முதலமைச்சராக இருந்தார்? A Kamaraj, B Rajaji, C Bhaktavatsalam, D Sathyamurthy. சரியான பதில் சி பக்தவச்சலம். இருபத்தி ஓராவது கேள்வி, தந்தை பெரியார் சுயமரியாதை மாநாட்டில் பெண்களின் நலனுக்கான திட்டங்கள் இயற்றப்பட்ட இடம்? A Madras, B Salem, C Coimbatore, D Chengalpattu. சரியான பதில் டி செங்கல்பட்டு. இருபத்தி இரண்டாவது கேள்வி, தந்தை பெரியார் பெரியாரால் சுயமரியாதை இயக்கத்தின் தத்துவம் என கூறப்பட்டது யாது? ஏ மறுபிறப்பில் நம்பிக்கை இல்லாமல் இருப்பது, பி இறைவன் மீது நம்பிக்கை இல்லாமல் இருப்பது, சி சிற்றின்பத்திற்கு மேலானது ஒன்றுமில்லை என சிந்தனை, டி பகுத்தறிவின் அடிப்படையில் தனக்கு சரி என்று நம்புவதை செய்வது, அவ்வாறு செய்தபின் தவறுகள் இருப்பின் பகுத்தறிந்து திருத்திக் கொள்வது, மேலும் அவ்விளைவுகளை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்பு. சரியான பதில் டி. இருபத்தி மூன்றாவது கேள்வி, முதலாவது சென்னை மாநில சுயமரியாதை மாநாட்டை தலைமையேற்று நடத்தியவர்? A Soundarapandian, B doctor Subbarayan, C M R Jayakar, D E V K Sampath. சரியான பதில் ஏ சவுந்தரபாண்டியன். இருபத்தி நான்காவது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. Suyaraja, T M Nair, justice D Prakasam, Dravidan, Thiruvika, Navasakthi, Bhaktavatsalam. சரியான பதில் சி இரண்டு ஒன்று நான்கு மூன்று. Suyaraja, T S T Prakasam, justice T M Nair, Dravidan, Bhaktavatsalam, Navasakthi, Thiruvika. Right. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தென்னிந்திய மக்கள் கழகம் எவ்வாறு பின்னர் அழைக்கப்பட்டது? ஏ தன்னாட்சி இயக்கம், பி சென்னை சங்கம், சி நீதி கட்சி, டி திராவிட கழகம். சரியான பதில் சி நீதி கட்சி. இருபத்தி ஆறாவது கேள்வி, எந்த அரசியல் குழு நீதி கட்சியாக மாறியது? A Home Rule League, B Home Rule Movement, C South Indian Liberation Front, D South Indian People's Association. சரியான பதில் C South Indian Liberation Front. இருபத்தி ஏழாவது கேள்வி, முதன் முதலில் கருத்து பட படங்களை தமிழ் முதல் தமிழ் இதழ்களில் அறிமுகப்படுத்தியவர் யார்? A Rama Goenka, B Ramasubbaiyar, C Subramania Bharati, D Subramania Iyer. சரியான பதில் சி சுப்பிரமணிய பாரதி. இருபத்தி எட்டாவது கேள்வி. நாகரிகம் பற்றிய தந்தை பெரியாரின் வரையறைக்குள் உட்படாத கருத்தாக்கம் யாது? ஏ அனைத்து மதங்களையும் ஏற்றுக்கொள்ளுதல், பி தான் கொண்ட நன்மைகள் மற்றவர்களுக்கும் பயன்படும் வகையிலான முயற்சிகள் மேற்கொள்வது, சி அனைத்து மனிதர்களுக்கான முன்னேற்றம், டி இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்புகளினால் ஏற்படும் முன்னேற்றமும் இனிமையான வாழ்க்கையும். சரியான பதில் டி இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்புகளினால் ஏற்படும் முன்னேற்றமும் இனிமையான இனிமையான வாழ்க்கையும். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி. திராவிட பண்டிதன் என்ற பத்திரிகையை ஆரம்பித்தவர் யார்? A T John Ratnam, B M P Periyasamy, C Pandithar Munusamy, D Rettamalai Srinivasan. சரியான பதில் ஏ டி ஜான் ரத்தினம். முப்பதாவது கேள்வி. தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நீல் உருவச்சிலை சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்ட பெண்மணி தியாகி யார்? A K P Sundarammal, B Padmasani Ammal, C Muthulakshmi Reddy, D Selvi Durgabai. சரியான பதில் பி பத்மசாணி அம்மாள். முப்பத்தி ஓராவது கேள்வி. கீழ்வரும் கூற்றுகளில் செண்பகராமன் பிள்ளை பற்றிய சரியான கூற்று கூற்றுகள் எவை? ஒன்று, இவர் திருவாங்கூர் அரசில் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இரண்டு, இவர் பாரத மாதா வாலிபர் சங்கம் எனும் அமைப்பை தோற்றுவித்தார். மூன்று, இவர் தேஸ் இந்திய தேசிய இராணுவத்தைச் சார்ந்த லட்சுமிபாயை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் திருமணம் செய்து கொண்டார். நான்கு, இவர் ஜெர்மனிய படையில் சேர்ந்து முதல் உலகப் போரில் ஆங்கிலேயருக்கு எதிராக போராடினார். ஏ ஒன்று ரெண்டு மூணு சரி, நாலு தவறு. பி ஒன்று ரெண்டு சரி, மூன்று நான்கு தவறு. சி ஒன்று ரெண்டு நான்கு சரியானது, இரண்டு மட்டும் தவறானது. டி ஒன்று இரண்டு மூன்று நான்கு சரியானது. டி that is அனைத்தும் சரியானதான் பதில். சரியான பதில் டி. முப்பத்தி இரண்டாவது கேள்வி. எந்த விடுதலை போராட்ட பெண்மணி மெட்ராஸ் உத்து உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டார்? A K P Sundarammal, B Padmasani Ammal, C Muthulakshmi Reddy, D Selvi Durgabai. சரியான பதில் டி செல்வி துர்காபாய். முப்பத்தி மூன்றாவது கேள்வி. கீழ்கண்ட காரணிகளில் தென்னிந்திய கிளர்ச்சி காரணமாக அமைந்தது எது? ஒன்று, பாளையங்களில் கம்பெனியின் சீர்திருத்தங்கள். இரண்டு, கம்பெனி பொருளாதார சுரண்டல் மற்றும் அதிகப்படியான வரி விதிப்பு. மூன்று, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் ஏற்பட்ட பஞ்சம். நான்கு, கம்பெனி நடத்திய அடிக்கடியான போர்கள். ஏ ஒன்று மட்டும், பி இரண்டு மட்டும், சி மூன்று மட்டும், டி ஒன்று ரெண்டு மூணு நாலு. That is மேற்கண்ட அனைத்தும். முப்பத்தி நான்காவது கேள்வி. கீழ்கண்டவைகளில் இடைக்கற்காலம் பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? ஒன்று, இக்காலம் பழைய கற்காலத்திற்கும் புதிய கற்காலத்திற்கும் இடைப்பட்ட காலம். இரண்டு, இம்மக்கள் சிறிய சிறிய கற்களான கருவிகளை பயன்படுத்தினர். மூன்று, திருநெல்வேலி மாவட்டத்தில் காணப்படும் தேரிக்காடுகள் இடை கற்காலத்தைச் சேர்ந்ததாக கருதப்படுகிறது. நான்கு, இடைக்கால மக்கள் இறந்தவர்கள் எரித்தனர்.
ஏ ஒன்று மட்டும், பி ரெண்டு மட்டும், சி மூன்று மட்டும், டி நான்கு மட்டும். சரியான பதில் ஏ ஒன்று மட்டும். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி. மனிதன் சுதந்திரமாக பிறக்கிறான், சுயமரியாதை அவனின் பிறப்புரிமை, சமூக நீதி, சமூக சமத்துவத்தை உறுதிப்படுத்துவோம் என்று கூறியவர்? ஏ தந்தை பெரியார், B Balagangadhara Tilak, C Kamarajar, D Omandurar. சரியான பதில் ஏ தந்தை பெரியார். முப்பத்தி ஆறாவது கேள்வி. கீழ்கண்டவற்றை காலவரிசைப்படுத்துக. ஒன்று சம்பாரண் சத்தியாகிரகம், இரண்டு கேடா சத்தியாகிரகம், மூன்று அகமதாபாத் போராட்டம், நான்கு பைசாக்கி நாள். சரியான பதில் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஏ. அதே ஆர்டர் ஏ ஒன்று இரண்டு மூன்று நான்கு. முப்பத்தி ஏழாவது கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் சிறைவாசத்தின் போது எழுதப்பட்ட அப்துல் கலாம் ஆசாத்தின் வாழ்க்கை சரிதையின் பெயர்? ஏ தஸ்கிரா, பி காகித், சி ஹைபென் யக்தான், டி கிதாப் அல் மிராஜ். சரியான பதில் ஏ தஷ்கிரா. முப்பத்தி எட்டாவது கேள்வி. தர்ஜூமன் குரான், குரானின் அரபி மொழியிலிருந்து உருது மொழிக்கு மொழிபெயர்ப்பு என்ற சிறந்த படைப்பினை உருவாக்கியவர் யார்? ஏ பட் ஜாகீர் உலன், B Fakhruddin Ali Ahmed, C Maulana Abul Kalam Azad, D Muhammad Ali Jinnah. சரியான பதில் சி மௌலானா அபுல் கலாம் ஆசாத். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி. கீழ்கண்ட கூற்றுகளில் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பற்றிய தவறான கூற்று எது? ஒன்று, மௌலானா அபுல் கலாம் ஆசாத் கல்கத்தாவில் பிறந்தார். இரண்டு, இவர் லிசான் உல் சித்திக் என்ற பத்திரிகையின் பதிப்பாசிரியர் ஆவார். மூன்று, இவர் அல் ஹிலால் என்ற இதழை தொடங்கினார். நான்கு, இவர் இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணிலிருந்து நாற்பதாம் ஆண்டு வரை தேசிய தலைவராக இருந்தார். ஏ இரண்டு மூன்று கட்டுகள் சரியானவை கூற்றுகள், ஒன்று நான்கு தவறானவை. பி ஒன்று இரண்டு மூன்று கூற்றுகள் சரியானவை, நான்கு கூற்று தவறு. சி ஒன்று இரண்டு மூன்று நான்கு கூற்றுகளும் சரியானவை. டி இரண்டு மூன்று நான்கு சரியானவை, ஒன்றான ஒன்ற முதல் கூற்று தவறானது. சரியான பதில் டி இரண்டு மூன்று நான்கு கூற்றுகள் சரியானவை, முதல் கூற்று தவறானது. நாற்பதாவது கேள்வி. கீழ்கண்ட எந்த நாளாக பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்ட நாளை தமிழக தோஸ் சுதேசி தலைவர்கள் பெயரிட நினைத்தனர்? ஏ விடுதலை நாள், பி துக்க தினம், சி சுதேசி தினம், டி நேரடி நடவடிக்கை நாள். சரியான பதில் சி சுதேசி தினம். நாற்பத்தி ஓராவது கேள்வி. பாரதியாரை பற்றிய கீழ்கண்ட கூற்றில் சரியானது எது? பாரதியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் காசியில் நடைபெற்ற இந்திய தேசிய கருத்தரங்கில் கலந்து கொண்டார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் பால பாரத சபா என்ற அமைப்பை சென்னையில் ஏற்படுத்தினார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு சூரத் காங்கிரஸ் கூட்டத்தில் வஉசியுடன் கலந்து கொண்டார். நான்கு, அவர் வங்கமே வாழியவே என்ற பாடல் இயற்றியுள்ளார்.
ஏ ஒன்று இரண்டு கூற்று சரியானவை, மூன்று நான்கு கூற்று தவறானவை. பி ஒன்று இரண்டு மூன்று கூற்றுகள் அனைத்தும் சரியானவை. சி ஒன்று இரண்டு கூற்றுகள் சரியானவை, நான்காவது கூற்று தவறானது. டி ஒன்று இரண்டு மூன்று கூற்றுகள் நான்கு அனைத்தும் தவறானது. சரியான பதில் பி ஒன்று இரண்டு மூன்று நான்கு கூற்றுகள் சரியானவை, அதாவது அனைத்தும் சரியானது. நாற்பத்தி இரண்டாவது கேள்வி. தினசரி நாளிதழான குடியரசின் ஆசிரியர்? A Thanthai Periyar, B C Rajaji, C Sathyamurthy, D C N Annadurai. சரியான பதில் ஏ தந்தை பெரியார். நாற்பத்தி மூன்றாவது கேள்வி. டெல்லியில் உள்ள மத்திய சட்டமன்றத்தின் பகத்சிங்குடன் இணைந்து வெடியுண்டு வீசிய நபரின் பெயர் என்ன? A Sukhdev, B Rajguru, C Sohan Singh, D Batukeshwar Dutt. சரியான பதில் டி பதுகேஸ்வர் தத். நாற்பத்தி நான்காவது கேள்வி. ரவீந்திரநாத் தாகூர் எதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தனது பட்டத்தை துறந்தார்? A Home Rule League, B Khilafat இயக்கம், சி ஜாலியன் வாலாபாக் படுகொலை, டி ஆகஸ்ட் அறிக்கை. சரியான பதில் சி ஜாலியன் வாலாபாக் படுகொலை. நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி. கீழ்கண்ட கூற்றுகளில் சுபாஷ் சந்திர போஸ் பற்றிய சரியான கூற்று எது? ஒன்று, சுபாஷ் சந்திர போஸ் சி ஆர் தாஸ் தலைமையில் இந்திய விடுதலை போராட்டத்தில் இணைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் வேல்ஸ் இளவரசர் கல்கத்தா வருகை வந்தபோது எதிர்த்து முழக்கமிட்டார். மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் சைமன் கமிஷனை இவர் புறக்கணித்தார். நான்கு, வங்காள வங்காள காங்கிரஸில் செயலாளராகவும் தலைவராகவும் பதவி வகித்தார். ஏ ஒன்று ஒன்று இரண்டு சரி, மூன்று நான்கு தவறு. பி ஒன்று இரண்டு மூன்று நான்கு சரியான கூற்று. சி ஒன்று இரண்டு மூன்று சரியான கூற்று, நான்கு தவறான கூற்று. டி ஒன்று இரண்டு சரியான கூற்று, இரண்டு நான்கு தவறான கூற்று. சரியான பதில் பி ஒன்று இரண்டு மூன்று நான்கு சரியான கூற்று. எனவே அனைத்துமே சரி, பி சரி. நாற்பத்தி ஆறாவது கேள்வி. பூனா சர்வஜனிக் சபை பற்றிய கருத்தில் கொள்க. ஒன்று, மதாவே மகாதேவ் கோவிந்த ரானடே இவ்வியக்கத்தின் மூளையாக செயல்பட்டார். இரண்டு, இச்சபை மக்களின் அரசியலை உரிமைகளை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. மூன்று, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டாம் ஆண்டு பத்திரிகை சட்டத்தை எதிர்த்தது. நான்கு, இவ்வியக்கம் அமிர்த பஜார் பத்திரிகா என்னும் பத்திரிகையை வெளியிட்டது. மேலே குறிப்பிட்ட வாக்கியங்களில் சரியானவை ஏவை? ஒன்று, ஒன்று மட்டும் ஏ ஒன்று மட்டும் இரண்டு மட்டும், பி இரண்டு மற்றும் மூன்று மட்டும், சி ஒன்று இரண்டு மற்றும் மூன்று, டி ஒன்று மற்றும் மூன்று மட்டும். சரியான பதில் ஒன்று இரண்டு மற்றும் மூன்று. நாற்பத்தி ஏழாவது கேள்வி. கீழ்கண்ட கூற்றுகளில் கோகலே பற்றிய தவறான கூற்று எது? ஒன்று, கோகலே இந்திய பணியாளர்கள் என்ற அமைப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் ஏற்படுத்தினார். இரண்டு, இவர் தென்னாப்பிரிக்காவிற்கு சென்று நிறவெறியை எதிர்த்து காந்தியுடன் இணைந்து பணியாற்றினார். மூன்று, காந்தி கோகலேயை தனது அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டார். நான்கு, காந்தி கோகலேயை இந்தியாவின் வைரம், மகாராஷ்டிராவின் நகை, தொழிலாளர்களின் இளவரசன் என்று வர்ணிக்கிறார். ஏ ஒன்று இரண்டு மூன்று நான்கு கூற்றுகள் அனைத்தும் சரியானவை.
பி ஒன்று இரண்டு மூன்று கூற்று சரியானவை, நான்காவது கூற்று தவறானது. சி ஒன்று இரண்டு நான்கு கூற்றுகள் சரியானவை, இரண்டாவது கூற்று தவறானது. டி ஒன்று இரண்டு கூற்றுகள் சரியானவை, இரண்டு நான்கு கூற்றுகள் தவறானது. சரியான பதில் பி ஒன்று இரண்டு மூன்று கூற்றுகள் சரியானவை, நான்காவது கூற்று தவறானது. நாற்பத்தி எட்டாவது கேள்வி. முகலாய அரசவையில் பிரிட்டிஷ் தூதராக பணியாற்றியவர் யார்? A Bernier, B Edward Terry, C Thomas Roe, D William Huggins. சரியான பதில் சி தாமஸ் ரோ. நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி. இரண்டு உலகிற்கும் அரசன் அழைக்கப்படுவர் யார்? A Tipu Sultan, B Hyder Ali, C Dhundaji Wagh, D Veerapandiya Kattabomman. சரியான பதில் சி டூண்டாஜி வாக். ஐம்பதாவது கேள்வி. பதிவு செய்த நிலத்தை வைத்துள்ள ஒவ்வொருவரும் அதன் சொந்தக்காரர் ஆவார் என்ற இந்த முறையை இவ்வாறு அழைக்கலாம். ஏ ரயத்துவாரி, பி மகல்வாரி, சி ஜமீன்தாரி, டி முக முகலாயர் முறை. சரியான பதில் ஏ ரயத்வாரி. ஐம்பத்தி ஓராவது கேள்வி. தந்தை பெரியார் தங் மக்கள் தங்கள் உயிருக்கு ஒப்பாக எண்ண வேண்டும் என விரும்பியது? ஏ தாய்நாட்டின் விடுதலை, பி குடும்ப கௌரவம், சி சுயமரியாதை, டி பகுத்தறியும் திறன். சரியான பதில் சி சுயமரியாதை. ஐம்பத்தி இரண்டாவது கேள்வி. தந்தை பெரியாருடன் ஆதரவுடன் முதலமைச்சர் ஒருவர் இவ்வாறு சவால் விடுத்தார். தாழ்ந்த சாதி மருத்துவர் தவறாக ஊசி போட்டதால் இறந்த ஒரு மனிதரை என்னிடம் காண்பிக்கவும், அல்லது தாழ்ந்த சாதி பொறியாளர் கட்டிய கட்டிடம் தகர்ந்து போன கட்டிடத்தை. இவ்வாறு கூறியவர் யார்? A Omandurar Ramasamy, B Kamarajar, C Arignar Anna, D Kalaignar Karunanidhi. சரியான பதில் பி காமராஜர். ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி. கீழ்கணும் எந்த சம்பவங்கள் தந்தை பெரியாரை வகுப்புவாத இடஒதுக்கீடு தேவை என்ற கிளர்ச்சியை நோக்கி உந்தியது? ஏ அரசு வேலைகளில் பின்தங்கிய வகுப்புகளின் மிக குறைவாக பிரதிநிதித்துவம், பி வகுப்பு வாரியான இட பங்கீடு செல்லாது என மத்திய அரசு இயற்றிய தீர்மானம், சி வகுப்பு வாரியான இடப்பங்கீடு செல்லாது என மாநில அரசு இயற்றிய தீர்மானம், டி தொழிற்சால் கல்விகளில் வகுப்பு வாரியான இடப்பங்கீடு செல்லாது என உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் அறிவித்தது. சரியான பதில் டி தொழிற்சார் கல்வியில் வகுப்பு வாரியான இடப்பங்கீடு இல்லை என உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் நீதிமன்றமும் அறிவித்தது. ஐம்பத்தி நான்காவது கேள்வி. ஆளுமையை அடையாளம் காணவும். ஏ சாதி வரிசையில் ஒதுக்கப்பட்டவர்களுக்கு அவர் செய்த தன்னலமற்ற சமூக சேவைகளுக்கு ராவ் பகதூர், ராவ் சாஹிப் மற்றும் திவான் பகதூர் என்ற பட்டங்களை கொடுத்து கௌரவிக்கப்பட்டன. பி அவர் சுரிய சுயசரிதை ஜீவிய சுரித சுருக்கம் ஆரம்பகால சுயசரிதைகள் ஒன்றாகும். சி அவர் ஆதி திராவிட மகாஜனசின் சபையை நிறுவினார். யார் அவர்? ஏ தந்தை Periyar, B Rettamalai Srinivasan, A C M C Raja, D M Singaravelar. சரியான பதில் B Rettamalai Srinivasan. So thank you very much. ரொம்ப லென்த்தியானது ஒரு கேள்வி, இருபது நிமிஷத்துக்கு மேலே. ஓகே, இன்னொரு கொஸ்டின் பேப்பர் பார்ப்போம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.